வேலைவாய்ப்பு குறித்து பொய்யான தகவல்களை அளித்து மக்களை ஏமாற்ற தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் துணை போகக்கூடாது என பா.ம.க தலைவர் anbumani ramadoss அறிவுறுத்தியுள்ளார். திமுகவின் துணை அமைப்பாக தேர்வாணையம் செயல்படுகிறதா என்றும் அவர் வினவியுள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss விடுத்துள்ள அறிக்கையில், தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் கடந்த ஓராண்டில் மட்டும் பதினேழாயிரம் பேருக்கும் கூடுதலானோருக்கு புதிதாக அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்திருப்பதாக கூறியுள்ளார். கடந்த ஓராண்டில் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிக்கையை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ள நிலையில் வரலாறு காணாத வகையில் வேலைகளை வழங்கிவிட்டதாக கூறுவது அப்பட்டமான பொய் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், அரசு பணியை எதிர்நோக்கி இருக்கும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக டிஎன்பிஎஸ்சி மூலம் பதினேழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றைந்து காலி பணியிடங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்று தமிழக அரசு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அறிவித்தது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் முதல் நடப்பாண்டு ஜூன் மாதம் வரையில் பல்வேறு அரசு துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப பதினேழாயிரத்து எழுநூற்று இரண்டு இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் எந்தெந்த பணிகளுக்கு எவ்வளவு பேர் தேர்வு செய்யப்பட்டனர் என்ற விபரத்தை டிஎன்பிஎஸ்சி வெளியிடவில்லை. இது மக்களை ஏமாற்றும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள மிகவும் மோசடியான அறிவிப்பு ஆகும். சட்டப்பேரவையில் கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி விதி எண் நூற்று பத்தின் கீழ் அறிக்கை தாக்கல் செய்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வரும் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பதினேழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து பேர் உட்பட மொத்தம் நாற்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதை கேட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களில் பெரும்பான்மையானவர்கள் தங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடும் என்று மகிழ்ச்சி அடைந்திருந்தனர். புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிக்கைகள் வெளியிடப்படும், அதில் விண்ணப்பித்து அரசு வேலையை வென்றெடுக்கலாம் என்ற எண்ணத்தில் படித்த இளைஞர்கள் காத்து கொண்டிருந்த நிலையில்தான் பதினேழாயிரத்து எழுநூற்று இரண்டு பேருக்கு அரசு வேலைகள் வழங்கப்பட்டு விட்டதாக டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருக்கிறது. இது படித்த இளைஞர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி மூலம் பதினேழாயிரத்து ஐநூற்று இரண்டு பேருக்கு வேலை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார் என்றால் அதற்கான நடைமுறை அதன் பிறகுதான் தொடங்கும். காலியாக இருக்கும் அரசு பணிகளுக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டு தகுதியானவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதுதான் முறையாகும். ஆனால் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்ட பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை மொத்தம் பனிரண்டு ஆள்தேர்வு அறிவிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன.
அவற்றின் வாயிலாக நான்காம் தொகுதி பணிகளுக்கு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து பேர் உட்பட மொத்தம் எட்டாயிரத்து அறுநூற்று பதினெட்டு பேர் அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அவர்களுக்கு தேர்வு நடைமுறை பல்வேறு நிலைகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் எங்கிருந்து பதினேழாயிரத்து எழுநூற்று இரண்டு பேரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தேர்வு செய்தது என்பதை தேர்வாணையமும் தமிழக அரசும் தான் விளக்க வேண்டும். கடந்த காலங்களில் நடத்தப்பட்ட போட்டித் தேர்வுகளுக்கான முடிவுகளை மிகவும் தாமதமாக அறிவித்து அவற்றையெல்லாம் புதிய வேலைவாய்ப்புகளாக கணக்கு காட்ட அரசு பணியாளர் தேர்வாணையம் முயல்வதாக தெரிகிறது. அப்படி செய்தால் அதைவிட பெரிய மோசடியும் முறைகேடும் இருக்க முடியாது. எடுத்துக்காட்டாக தேர்வாணையம் குறிப்பிடும் பதினேழாயிரத்து எழுநூற்று இரண்டு வேலைவாய்ப்புகளில் ஒன்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒரு பணிகள், அதாவது ஐம்பத்து நான்கு விழுக்காடு நான்காம் தொகுதி வேலைவாய்ப்புகள் ஆகும். இதற்கான அறிவிக்கை முப்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நாள் வெளியானது. முதலமைச்சரின் அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புகளை முதலமைச்சர் அறிவித்ததால் கிடைத்த வேலைவாய்ப்புகளாக காட்ட முயல்வது மிகப்பெரிய ஏமாற்று வேலை ஆகும். திமுக ஆட்சிக்கு வந்தால் மூன்றரை லட்சம் காலியிடங்களை நிரப்புவதன் வாயிலாகவும் இரண்டு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதன் வாயிலாகவும் மொத்தம் ஐந்தரை லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏற்பட்ட காலியிடங்களை கூட நிரப்ப முடியாமல் மு க ஸ்டாலின் அம்பலப்பட்டு நிற்கிறார். அவருக்கு முட்டுக் கொடுக்க வேண்டிய வேலையை திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர்தான் செய்ய வேண்டும். அந்த வேலையை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மேற்கொள்வது அதன் தகுதிக்கு உகந்தது அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட அமைப்பு என்பதை கருத்தில் கொண்டு அதன் கண்ணியத்தை காக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செயல்பட வேண்டும். தமிழ்நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிப்பதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிப்பவர்கள் இளைஞர்கள்தான். ஆனால் அவர்களின் உயர்கல்விக்கும் வேலைவாய்ப்புக்கும் எந்த நடவடிக்கையையும் திமுக அரசு செய்யவில்லை. அதற்கான பாடத்தை வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் கற்பிப்பார்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் திமுகவின் துணை அமைப்பாக மாறாமல் அதன் பணிகளை மட்டும் மேற்கொள்ள வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.